சண்டேஸில் பார்த்தீங்கன்னா என்றைக்குனா ஒரு நாள் இந்த மாதிரி வீடு டீப் க்ளீன் பண்ணும்போது இப்படி வெளியில் கூப்பிட்டு வந்துட்டால் வீட்டில் டிஸ்டர்ப் இல்லாமல் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ச ஈவினிங்லாம் வாக்கிங் ஈஸியாக வந்துடுவாங்க. ஆனால் மார்னிங் வந்தால் அவங்களுக்கு ஒரே ஹாப்பி. ஏன்னா தூங்குற டைமில் வேக்கம் போட்டாலும் பயந்துட்டு அங்கங்கே ஓடுவாங்க. ஸோ காலையில் ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு வந்துட்டோன்னா ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால் காலையில் கூட்டிகிட்டு வந்துடுறது. இங்கே வந்து எல்லோரும் வாக்கிங் வந்துடுவாங்க. இவன் தான் கொஞ்சம் என்ன தான் வீட்டில் வேலை செஞ்சாலும் தூங்குவான், டிஸ்டர்ப் பண்ணுவான். அதனால் இவனை வந்து கூட்டிகிட்டு வர்றதே மிகப்பெரிய பாடாக இருக்கும். விட்டா அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவான். வழியில் கூட படுத்து தூங்கிடுவான் ஸ்னோ. அதனால் கொஞ்சம் விளையாட்டு காட்டிகிட்டே இருக்கணும். இங் மழை இல்லாத போது ரொம்ப ட்ரையாக இருந்தது. இப்போல்லாம் நல்லா மழை வந்துட்டு எங்கே பார்த்தாலும் நல்லா க்ரீனாக கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது என்விரான்மெண்ட்டே. அதனால் இவங்களும் கொஞ்சம் ஹாப்பி. நான் இவன் விட்டா தூங்க ஆரம்பிச்சிருவான். அதே மாதிரி கேட்டில் கூட ஒயிட் கலர் கேட் ரொம்ப இந்த மாதிரி விளையாட்டு பெரியவங்களானா விளையாடுவாங்க. ஆரஞ்சு கலர் பிளாக் கலர்லாம் பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கும்போது விளையாடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடும். நான் பார்த்த வரைக்கும் இந்த ஒயிட் கேட் தான் பார்த்திங்கன்னா பெரியவனாகி கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டு விளையாடுறது. இப்போ கூட எல்லா கேட்டும் சுற்றி தான் இருக்காங்க. ஆனால் அந்த ஒயிட் கேட் தான் அந்த விளையாட்டுக்கு விளையாட வருவாங்க. இவன் நம்ம மினி குட்டி, பெரியவனாயிட்டான் கொஞ்சம். இவர் நம்ம ஸ்னோ. சண்டேஸ்னால ரிலாக்ஸாக இருக்கும், நம்மளுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும், அவங்களும் கொஞ்சம். மார்னிங்லாம் வாக்கிங் வர்றது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். நான் வந்தால் மட்டும்தான் வருவாங்க. இல்லாட்டி நல்லா தூங்குற டைம் பாருங்கள், எல்லோரும் தூங்குற மாதிரி தான் இருக்கானுங்க. இவன் மட்டும் அமைதியாகவே இருக்க மாட்டான். மீதி எல்லாரும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருப்பாங்க. ஆனால் இப்போது கேட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட மட்டும்தான் ரொம்ப க்ளோஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ வீட்டில் இருக்கவங்க யார் வந்தாலும் அவங்க கூடலாம் வாக் வரதோ இல்லை அவங்க கூப்பிட்டா கூட போக மாட்டாங்க. நம்ம வந்தால் மட்டும் வந்தால் வெளியில் வந்துடுவாங்க. தூங்கிட்டு இருந்தால் கூட கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டு வெளியில் வந்துடுவாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் அப்படியே மெதுவாக எல்லாரையும் கொண்டு போய் வீட்டில் சேர்த்துறதுக்கு. எல்லாரும் சுற்றி தான் இருப்பாங்க. இப்போ நம்ம உட்காந்துட்டே இருந்தால் எவ்வளோ நேரம் வேணாலும் அப்படியே சுற்றி உட்காந்துட்டே இருப்பாங்க செக்யூரிட்டி மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம கிளம்புனா தான் கிளம்புவாங்க. தனியாக விட்டுட்டு வீட்டுக்கு போகிறது இல்லை வெளியில் போகிறதுலாம் வேலையே கிடையாது. எவ்வளோ நேரம்னாலும் சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க நம்ம கூடயே.
நம்மளுக்கு டயர்டாயிடணும் இவங்க கூட விளையாடி. பாருங்க, ஆரஞ்சு கேட்டான் அவன். ஆலன்லாம் பார்த்திங்கன்னா விளையாட வரமாட்டான். சின்ன வயசில் அவனும் விளையாடினான். ஆனால் இப்போல்லாம் யாருமே வந்து இந்த விளையாட்டுலாம் விளையாடுறதில்ல. சண்டை ஓடுறது, ஜம்ப் பண்ணுறது இந்த மாதிரி தான். ஒயிட் கேட் மட்டும் பெரியவன் ஆகிற வரைக்கும் இந்த கேம் விளையாடுறானுங்க. அவங்க என்ன தான் பழகுனாலும் ரொம்ப க்ளோஸ்லாம் ஆக மாட்டேங்கிறாங்க. அதை தூக்கிட்டு வந்த ரெண்டு பூனைக்குட்டியும் பழகுவாங்க, தூங்குவாங்க. ஆனால் கூட விளையாடுற அளவுக்குலாம் க்ளோஸ் ஆகிறதில்ல. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பெரியவனாக வர வர தான் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க. Trishu இவங்க கேங்க்லேயே சே சேராது அந்த பூனை. தனியாக தான் இருக்கும். வீட்டில் கூட தூங்காது, அந்த பில்டிங்கில் தான் தூங்கும். அது ஒரு தனி கேரக்டர் அந்த பூனை. இன்ட்ரோவர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நாங்கள் ஒரு ரவுண்ட் வந்தோன்னா மூணு இடத்துல ஸ்டாப்பிங் போட்டுருவோம். இங்கே ஒரு இடம், ஒரு அடுத்தது ஒரு பாறை மாதிரி ஒரு இடம் இருக்கும். அங்கே அந்த பாறைக்கு தான் பயங்கர போட்டியாக இருக்கும். அந்த பாறையில் யார் விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக காமிக்கிறேன் அங்கே போகும்போது. அவ்வளோதான். எல்லோரும் ஆக்டிவாக தான் இருப்பாங்க பாருங்கள். மினிலாம் வந்து வேட்டையாடுற அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது. ஸ்னோ விட்டா தூங்க ஆரம்பிச்சிருவான் பாருங்கள். வாழை பாருங்கள், ரொம்ப ஆக்டிவாக இருந்தால் அப்படி பண்ணுவாங்க. வேறு அவங்க மட்டும் தனியாக தான் இருக்கிறது. விளையாடும் போதெல்லாம் சேர்ந்து விளையாடுறாங்க. ஆனால் வெளியில் வரும்போது ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் வருவாங்க. இப்போ ஆலனுக்கு என்ன கவலைன்னா, கூட யார் பக்கமாக நடந்து வர்றது அப்படிங்கிறதுல போட்டி இருக்கும். இந்த குட்டி ஹாப்பின்னு ஒரு பூனை இருக்கும் பாருங்கள், அதுதான் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்த பூனை. அதுக்கும் ஆலனுக்கு ஸ்னோக்கு இவங்க மூணு பேருக்கும் போட்டி, கால் பக்கமாக யார் நடந்து வர்றதுன்னு. அவ்வளோதான், ஸ்னோ தூக்கம் வந்துச்சு. அவன் விட்டா இங்கேயே தூங்கிடுவான். ஆஃப்டர்நூன் வரைக்கும் கூட இங்கே தூங்குவான் அவன். பாருங்கள், இப்போயே போட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, யார் கூட நடந்து வர்றதுன்னு. எல்லாம் கிளம்புற டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு, அதனால் இப்போவே போட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நாயெலாம் இந்த ஏரியாவில் ரொம்ப கம்மி. நாய் வளர்க்குறவங்க வீட்லேயும் பூனை வளர்க்குறனால மோஸ்ட்லி வந்து நாயால் எந்த பிரச்சனையும் இந்த ஏரியாவில் இல்லை. அதனால தான் இவ்வளோ ஃப்ரீயாக விட்டு வச்சுருக்கோம். எல்லார் வீட்லேயும் பூனை இருக்குது, பூனையோடய சேர்ந்தே நாய் வளர்றனால மட்டும். ஆனால் இந்த ஏரியாவில் ஸ்ட்ரீட் டாக் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ தான் புதுசாக டெவலப் ஆகிற ஏரியாங்கிறனால பெருசாக நிறைய ஸ்ட்ரீட் டாக்லாம் அப்படி ஒன்றும் இந்த ஏரியாவில் இல்லை. அதனால் இவங்கெல்லாம் சேஃப் தான். அவ்வளோதான், கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாம் எழுந்த உடனே எல்லாம் ரெடி ஆகிடுவாங்க கிளம்புறதுக்கு. இந்த சைடு போகிறோமா இல்லை அந்த சைடு போகிறோமான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுவாங்க. இப்போ டாக்ஸ் மாதிரி பெல்ட்டு போட்டு கூப்பிட்டு போகணும் அப்படிலாம் இல்லை. அந்த ஒரு குறிப்பிட்ட ரேடியஸ்குள்ளேயே தான் இருப்பாங்க. தூரம் போவாங்க, விளையாடுவாங்க, மரத்து மேலே ஏறுவாங்க, வருவாங்க. ஆனால் கரெக்டாக பாருங்க, எதாவது கண்டுபிடிக்கிறானா?
சொல்ல முடியாது. அந்த ரேடியஸ்குள்ளவே தான் இருப்பாங்க. கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவாங்க எல்லாம். எல்லாருமே வந்து வீட்டிலே தூங்க மாட்டாங்க பாருங்க. ரெண்டு மூணு பில்டிங் இருக்குது, அதில் மாறி மாறி படுத்து தூங்குவாங்க. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படியே அடுத்த ரவுண்டுக்கு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அலர்ட் ஆகிட்டு வந்துடுவாங்க அப்படியே பின்னாடியே. நான் அந்த பூனை சேரவே சேராது. அந்த த்ரிஷுங்கிற பூனை அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து ஆப்ரேட் பண்ணது. அது அப்போ இருந்தே தனியாகவே இருக்குது. யார் கூடயுமே எப்பயுமே சேரவே சேர்ற வேலையே கிடையாது. வரும், சாப்பிடும். ஏதோ பைக் போனனால எல்லாம் அலர்ட் ஆகிட்டானுங்க. அதே மாதிரி ஒரு பைக் சவுண்டோ ஏதோ வந்தால் புல்லுக்கு நடுவில் ஒளிஞ்சிப்பாங்க. சப்போஸ் பக்கம் வர மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உடனே காம்பவுண்ட் ஏறு, நான் வரேனா இல்லைன்னா பார்க்க மாட்டேன், காம்பவுண்ட் ஏறி குதிச்சு வீட்டுக்குள்ளே போயிடுவானுங்க. ம். ஆ கிளம்பலாம்டா, எழுங்க எழுங்க. ஒன்றா வாக்கிங் வர மாட்டான், இல்லை வந்தால் வீட்டுக்கு வர மாட்டான். நடங்க நடங்க. இப்போ அடுத்தது நாங்கள் போய் அங்கே ஒரு தூரமாக ஒரு பாறை மாதிரி இருக்கும் தரையோட. த்ரிஷு வாடா போகலாம். த்ரிஷுங்கிற பேர் ஏன்னா ட்ரை கலர் இருக்கனால, விட வெட்டி வேறு எதுவும் காரணத்துக்காக இல்லை, மூணு கலர் இருக்கிறனால த்ரிஷுன்னு அந்த நேம் வச்சோம். ட்ரை கலர் பூனை வீட்டில் அது ஒன்று மட்டும்தான் ட்ரை கலர் பூனை. ரொம்ப தனித்தனியாக இருக்கும் கலர். இது கூட மூணு கலர் இருக்குது, ஆனால் அது ரொம்ப தனித்தனியாக இருக்கும் அந்த கலர். மூணு கலர் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பூனை. அவ்வளோதான், கிளம்பிட்டாங்க. மெதுவாக வந்து வீடு சேர்ந்துருவாங்க. ஒரே விளையாட்டு தான். புதர் பின்னாடி மறைஞ்சிருந்து அட்டாக் பண்ணுறது தான் அவங்களோட வேலை. அப்படியே அந்த டைகரோட மைண்ட் அப்படியே இருக்கும். சாரி, கேட்டோட ஃபேமிலி தான் டைகர். ஸோ இவங்களோட இதுதான் அவங்களுக்கு இருக்குது. அப்புறம் பாருங்கள், தூரமாக இந்த பாறை ஒன்று தெரியுதுங்களா? இந்த பாறைக்கு தான் பயங்கர புக்கிங்கே நடக்கும். அதில் போய் படுத்து யார் யாரெல்லாம் உருள்றது அப்படிங்கிறது தான் போட்டியாகவே இருக்கும். பாருங்கள், கிளம்பிட்டாங்க. பாறை எல்லாருக்கும் வேணும், படுத்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. உங்கள் ஏரியா வந்த உடம்புல இருக்க சென்ட்டை வந்து மார்க் பண்ணும் பூனைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மார்க் பண்ணுவாங்க எல்லாரும் அந்த இடத்த.
அப்படியே அவ்வளோதான். இது முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்ட உடனே எல்லாம் சாப்பிட்ட உடனே படுத்துருவாங்க. திருப்பி அஞ்சு ஆறு மணிக்கு தான் தூங்கி எழுறது. ஒரு நாலு கேட்டு தான் இப்போ வீட்டில் தூங்குறாங்க. மீதி எல்லாரும் அந்த முன்னாடி இருக்க பில்டிங்கு, சைடில் இருக்க பில்டிங்க்கு போயிடுறாங்க. ம் அவ்வளோதான். இதுதான் அவங்களோட ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயம் உங்களுக்கு, அந்த பாறை மேலே உருளணும்.
டேய், எல்லாருக்கும் பாறை தேவைன்னா என்ன பண்ணுறது?
மெது மெதுவாக எல்லோரும் வந்து சேர்ந்துருவாங்க. எல்லாருக்கும் இந்த குட்டி பாறை எப்படிடா பத்தும். எல்லாரும் சின்ன குழந்தைங்க கூட கீழே தான் படுத்து விளையாடுறாங்க. இவன் மட்டும் ஏறி உட்காந்துக்குவான் மடியில். இவனுக்கு வேறு வேலை இல்லை, இவன் தான் செல்லம்ன்ட்டு நினப்பு. ஆனால் செல்லம்லாம் ஒன்றும் இல்லை, தூக்கம் வந்துச்சு தா சாருக்கு. போனால் போதும் இருக்கு அவனுக்கு வீட்டுக்கு. ஒன்றும் என்ன பண்ணாலும் தூக்கத்துலேருந்து கலையிற மாதிரி தெரியல. ஆ போட்டி ஆரம்பிச்சிச்சு. இப்போ வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒரே போட்டியாக தான் இருக்கும், யார் ரொம்ப பெட்டு அப்படின்ட்டு. ஸ்னோ அடி வாங்குவான் கண்டிப்பாக. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்த பூனை வந்து ரொம்ப டாமினண்ட்டான பூனை, குயின் மாதிரி அவங்க. அவ்வளோதான், கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. காலையில் ஒரு அரை மணி நேரம் இப்போ போய் ஃப்ரெஷ்ஷாக எல்லா ஒர்க்கும் பண்ணுற அளவுக்கு மைண்டு ரெஃப்ரெஷ் ஆகிருக்கும். கிளம்புப்பா கிளம்புப்பா, ஒன்றும் தூ என்ன பண்ணாலும் தூக்கம் தெரியல. கே வீட்டுக்கு போய் தூங்கலாம். ம் அவ்வளோதான், கிளம்பிட்டோம். இன்னும் வராத பூனைங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்களாம் எவ்வளோ கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஈவினிங் மட்டும்தான் வருவாங்க. பாருங்க, Trishu யார் கூடயும் சேர்றதில்ல. ஆனால் இந்த புதுசாக வந்த பூனை போய் ஃப்ரெண்டாக பார்க்குது. ம் மினி குட்டி கிளம்பிட்டான். ஆ போ, சண்டை வந்துச்சு. யா இதுதான் பிரச்சனையே, யார் ரொம்ப க்ளோஸாக நடந்து வர்றதுங்கிறது தான் பிரச்சனை உங்களுக்கு. எப்படி இருந்தாலும் ஸ்னோ தான் வருவான். எல்லோரும் இப்போ வாங்க கிளம்பலாம். அவ்வளோதான், அப்படியே முடிச்சுட்டு வந்தாச்சு பாருங்கள். அந்த பில்டிங்குள்ளே போய் தூங்குறவங்களாம் அப்படியே அப்படியே போயிடுவாங்க.
ஏன் வரல? ஏன் வரல?
இந்த.
ஏன் வரல? நீ இங்கே தோட்டத்துல தூங்குனியா?